வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம போன கிளாஸ் வந்து அலகு ஒண்ணு, நம்ம போன இதுதான் பருவம் டூவை ஸ்டார்ட் பண்ணோம். அலகு ஒண்ணு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ரைட்டா? ரைட். போன கிளாஸ்ல என்னெல்லாம் படிச்சோம்? Heat, Temperature, வெப்பம் வெப்பநிலை பத்தி படிச்சோம். ரைட்டா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் thermometer, வெப்பநிலைமானி. அதை தான் நம்ம பார்க்க போறோம். Okay, right. போன கிளாஸை இதோடைய இன்ட்ரோடக்ஷன் மட்டும் சொல்லி கொடுத்தேன். அதாவது போட்டோலாம் காமிச்சேன், தெர்மாமீட்டரோட போட்டோலாம் காமிச்சேன். உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டா? ஆ, போன கிளாஸ்ல எதுவும் டவுட் இருக்கா? நீங்க வீட்டில் போய் பார்த்துருப்பீங்க. எதுவும் டவுட் இருக்கா? சேட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எதுவும் டவுட் இருக்கா? யாராவது சொல்லலாமா? வெப்பனா என்ன, வெப்பநிலை என்னன்னு? நானா கேட்கட்டா? என்ன வெப்பனா என்ன? யாராவது சொல்லுங்க பார்ப்போம். வெப்பனா என்ன? What is heat? What is temperature? வெப்பநிலைனா என்ன? ஞாபகம் இருக்கா? ஓகே. ஸோ நான் சொல்றேன். இப்போ நம்மளுக்கு வந்து கோல்டு கோல்டா இருக்குன்னா நம்ம உடம்பு வந்து ஒரு சிவர்னாஸா இருக்கும். ரைட்டா? அதுவே ஹாட்டா இருந்ததுன்னா வேர்வையா வரும். இது வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே உடம்பு வந்து குளிரும். கோல்டு வந்தா. ஹாட்டா இருந்தா என்ன நடக்கும்? வேர்வை வரும். ரைட்? இப்போ நம்ம உடம்புல எந்த அளவுக்கு கூல்னஸ், குளிர்ச்சியா இல்லைன்னா வார்ம்னஸ், சூடா இருக்குங்கிறத மெஷர் பண்றதுக்கு நாம யூஸ் பண்றதுக்கு எப்படி யூஸ் பண்ணுவோம், எப்படி மெஷர் பண்ணுவோம்? லாஸ்ட் கிளாஸ்ல வெப்பம் வெப்பநிலை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அதுக்கு அடுத்து ஓகேப்பா, உங்க உடம்பு வந்து ரொம்ப கோல்டா இருக்கு, இல்ல ரொம்ப உங்க உடம்பு ரொம்ப ஹாட்டா இருக்கு அப்படின்னு வெறும் வார்த்தையில சொல்ல முடியுமா? சொன்னா தப்பு. அளவு வேணும், ரீடிங் வேணும். கரெக்டா? அப்ப அதுக்கு மெஷர் பண்ணணும். எப்படி மெஷர் பண்ணுவாங்க? எஸ், அதை மெஷர் பண்ணது தான் யூஸ் பண்ணக்கூடிய மெஷர்மெண்ட், வெப்பநிலை. சரியா? Thermometer பார்க்க போறோம். இந்த வெப்பநிலை அளக்கிறதுக்கு யூஸ் ஆகக்கூடியதுதான் thermometer. ஸோ Temperature என்ன? Degree of hotness or coldness. Last கிளாஸ்ல பார்த்தோமா? எந்த அளவுக்கு உடம்பு வந்து குளிர்ச்சியாக அல்லது வெப்பமாக இருக்குதுன்னா அந்த வெப்பத்துடைய அளவு அதுதான் Temperature, வெப்பநிலை. அப்ப அந்த வெப்பநிலை மெஷர் பண்றதுக்கு வெறும் கையால இல்ல பார்த்து நம்மளால மெஷர் பண்ண முடியாது. அதுக்கு யூஸ் ஆகக்கூடிய டிவைஸ் தான் thermometer. கிளியர் ஆயிட்டா? ஓகே. இந்த Temperature என்ன? ஒரு மெட்டீரியல்ல ஒரு ஒரு பொருள்ல இருக்கக்கூடிய பார்ட்டிகிள்ஸ், மூலக்கூறுகளுடைய அந்த துகள்களுடைய ஆவரேஜ் கைனடிக் எனர்ஜி, சராசரியான இயக்காற்றல் அப்படின்னு சொல்லிட்டேன். கரெக்டா? ஒரு ஹாட்டா இருந்ததுன்னா அந்த அந்த இடத்துல பார்ட்டிகிள்ஸ் ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகும். அப்ப அந்த இடத்துல ஹை Temperature, புரியுதா? அப்போ ஒரு ஒரு கூ கூலிங்கான ஆப்ஜெக்ட் இந்த இடத்துல என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. Temperature எப்படி இருக்கும்? ஆ டெம்பரேச்சரை நீங்க யூஸ் பண்ண thermometer யூஸ் பண்ணீங்கன்னா லோயர் டெம்பரேச்சரா இருக்க போகுது, அப்படிதானே? லோ லோ டெம்பரேச்சரா இருக்க போகுது. அப்போ ரொம்ப ஹீட்டா இருந்ததுன்னா பார்ட்டிகல்ஸ் ரொம்ப வேகமா மூவ் ஆகுது. அப்ப Temperature அங்க அதிகமா இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டா கூலிங் ஆன ஆப்ஜெக்ட், அதுல பார்ட்டிகல்ஸ் அந்த துகள்கள் மெதுவா மூவ் ஆகுது. Thermometer வச்சு பாத்தீங்கன்னா லோயர் Temperature, கொஞ்சம் குறைந்த வெப்பநிலையா நமக்கு காட்ட போகுது. கரெக்டா? Right, okay, good. இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுது. பட் நம்ம இன் இன்னும் டீட்டெயிலாக பார்க்க போறோம். தெர்மாமீட்டருங்கிற ஒரு டிவைஸ் மெஷர்மெண்ட் சொல்லிட்டேன். பட் அது எப்படி இயங்குது, அதுல என்ன யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற பார்க்க போறோம். சரியா? ரைட். தெர்மாமீட்டர்னா தமிழ்ல வந்து வெப்பநிலை மானி. இந்த வெப்பநிலை மானி ஒரு பேசிக் பிரின்சிபல்ல வேலை செய்யுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பா. வெப்பநிலை ஏதாவது இன்டர்வியூல கேட்கறாங்க, வெப்பநிலை மானி Temperature thermometer அதோடைய பேசிக் பிரின்சிபல் என்னப்பா அப்படின்னு கேட்கறாங்க. அது வேலை எப்படிப்பா செய்யுது அப்படின்னு கேட்கா கேட்டா ஒரே ஒரு லைன், சூப்பரான லைன் என்னன்னா தெர்மல் எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறதான். தமிழ்ல வெப்பத்தால் விரிவடைதல். ஏன்னா எக்ஸ்பான்ஷன்னா விரிவடையுது, தெர்மல்னா வெப்பம். அப்படி நீங்க ஒரு லிக்யூட ஒரு திரவத்தை ஹீட் பண்றீங்க, வெப்பப்படுத்துறீங்கன்னா அது எக்ஸ்பேண்ட் ஆகும், விரிவடையும். சரியா? நீங்க வீ வீட்லயே பார்க்கலாம். பாலை கொதிக்க வைக்கன்னா கொஞ்ச நேரத்துல பால் பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கி வரும். ஏன்னா எக்ஸ்பான்ஷன் ஆகுது. அது மாதிரி கூலிங் பண்றீங்க, உடனே என்ன பண்ணலாம், ஒரு ஃபேனை போட்டு விடும். அப்படிலாம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கூல் பண்றோம். அப்ப என்ன ஆகும்னா சுருங்குது. புரியுதா? ஸோ ஹீட் பண்ணா விரிவடையும், கூல் பண்ணா அதாவது குளிர்வித்தால் சுருங்கும், கான்ட்ராக்ட் ஆகும். கிளியர் ஆயிட்டா? கூல் பண்ணா, கூல் டவுன் பண்ணா கான்ட்ராக்ட்ஸ் ஆகும், அதாவது சுருங்கும். திரவத்தை லிக்யூட சொல்றோம், திரவத்தை சொல்றோம். சரியா? ஏன் சார் இதை இங்க சொல்றோம், ஏன் சார் he இது திடீர்னு ஏதோ லிக்யூட பத்தி சொல்றீங்க ஏன் சார் அப்படின்னா, தெர்மாமீட்டர்ல லிக்யூடு இருக்கும், இருக்கிறது. தெர்மாமீட்டர்ல ஒரு லிக்யூடு இருக்கும். இந்த லிக்யூடு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்னால எக்ஸ்பேண்ட் ஆகும். அது எவ்வளவு தூரம் எக்ஸ்பேண்ட் ஆகுது, எவ்வளவு தூரம் விரிவடையுது, அதை மெஷர் பண்ணி நம்மளுடைய பாடியோட டெம்பரேச்சரை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு புரியறக்காண்டி சொல்றேன், சும்மா சொல்றேன். சரியா? இங்க இருந்து ஜீரோ ஒன் ரெண்டு மூணு நாலு அப்படின்னு வச்சுக்க. சரியா? இது ஒரு thermometer. நான் என்ன பண்றேன், ஒரு ஒரு பாத்திரம், நல்ல ஹாட்டான பாத்திரம், நல்லா சூடா இருக்க பொருள், இந்த thermometer தூக்கி வைக்கிறேன். இந்த வெப்பம் வெப்பம் நான் வெப்பம் வந்து என்ன ஆகும், இதை டச் பண்ண உடனே இதுல இருக்க அந்த லிக்யூட், உள்ள இருக்க லிக்யூட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். உடனே அந்த லிக்யூட் அப்படியே மேலே போகுது, இந்த இடத்துல நின்றது. அப்போ இதுல ஒரு டூ அப்படின்னு வச்சுக்கிட்டு நம்ம வந்து டூ கெல்வின் டிகிரி செல்சியஸ் ஃபேரன்ஹீட்னு லாஸ்ட் கிளாஸ்ல லேசா பார்த்தோம். சரியா? ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிட்டை யூஸ் பண்ணி ஓகே டெம்பரேச்சரை மெஷர் பண்ணிடலாம். இப்போ புரியுதா? கிளியர் ஆயிட்டா? Okay right. So அப்போ தெர்மாமீட்டர்ல லிக்யூடு யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா யூஸ் பண்ணாங்க. என்ன லிக்யூடு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வரும்ல. தெர்மாமீட்டர்ல லிக்யூடு பொதுவா மெர்க்குரியை யூஸ் பண்ணாங்க. தமிழ்ல மெர்க்குரினா பாதரசம். சிலையில பாத்தீங்கன்னா ஆல்கஹாலை யூஸ் பண்ணாங்க. சரியா? ஆல்கஹால் தமிழ்லையும் பாத்தீங்கன்னா ஆல்கஹால் தான்.
வாட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க. சரியா? ஏன் வாட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னா, வாட்டர் வந்து சின்ன டெம்பரேச்சர் டிஃபரன்ஸுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகாது. நீங்க நம்ம வீட்டிலேயே பார்க்கலாம், ரொம்ப நேரம் தண்ணியை சுட வச்சாதான் இது கொஞ்சமாவது கொதிக்கும். நீங்க பார்த்துப்பீங்க, ஹீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கேஸ் ஸ்டவ்ல போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், வாட்டரு அந்த அளவுக்கு டக்குன்னு டெம்பரேச்சர் வாங்கி டக்குன்னு எக்ஸ்பேண்ட் ஆகாது. அதனால வாட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக மெர்க்குரி ஆல்கஹால், பாதரசம் ஆல்கஹாலை யூஸ் பண்றோம். புரியுதா? ஏன்னா இந்த ரெண்டுமே சின்ன டெம்பரேச்சர் மாறினாலும் நல்ல எக்ஸ்பேண்ட் ஆகும், நல்ல விரிவடையும். கிளியர் ஆயிட்டா? இதுவும் கொஸ்டின்ல கேட்பாங்க, ஏன் வாட்டர் யூஸ் பண்ண மாட்டோம், Thermometerல மெர்க்குரியோ இல்லை ஆல்கஹாலோ யூஸ் பண்றோம்னு கேட்பாங்க. அதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. சரியா? ரைட். இப்போ நம்ம இந்த பாதரசத்துடைய பண்புகளை பார்க்க போறோம். ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மெர்க்குரி பார்க்க போறோம். ஏன்னா மெர்க்குரி நான் யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன். எதனால யூஸ் பண்றேன்? ஏதோ ஒரு நல்ல தனித்துவமான பண்பு இருக்கு. கரெக்டா? இல்லைன்னா அதை யூஸ் பண்ண முடியாது. அப்ப என்னெல்லாம் இது இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சீராக சீரான விரிவடைதல். இங்கிலீஷ்ல யூனிஃபார்ம் எக்ஸ்பான்ஷன். அதாவது ஹீட்டுக்கு ஏத்த மாதிரி, அந்த ஹீட்டோட சேஞ்சுக்கு ஏத்த மாதிரி மெதுவா அப்படியே ரொம்ப யூனிஃபார்மா இன்க்ரீஸ் ஆகும். ஒரு டிகிரினா கொஞ்சம், அடுத்த ஒரு டிகிரினா அது கொஞ்சம், மூணாவது டிகிரினா அதுக்கு ஏத்தாப்புல திடீர்னு ரொம்ப பெருசா போயிட்டு திடீர்னு கம்மியாகி திரும்பி மேல அப்படி மேலே இங்கெல்லாம் போகாது. ஒரு யூனிஃபார்மா சீராக விரிவடையும். யாரு? பாதரசம். ரெண்டாவது பாயிண்ட், ஒளி ஒளி ஊடுருவாதது மற்றும் பளபளப்பானது. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ஒபெக் அண்ட் சைனிங் அப்படின்னு போட்டுப்பாங்க. மெர்க்குரி மெர்க்குரி நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பாதரசத்தை நல்ல சில்வர் கலர்ல இருக்கும், சைனிங்கா இருக்கும், எதுவுமே ஒட்டாது, பார்த்துருப்பீங்க அப்படிதானே? ஒரு கிளாஸ் எல்லாம் வச்சீங்கன்னா ஒட்டே ஒட்டாது. அப்ப இந்த மாதிரி பளபளப்பா இருக்குது. ஒரு கிளாஸ் டியூப்ல வைக்கும் போது, இந்த பாதரசம் வைக்கும் போது இந்த கிளாஸ் டியூப்ல நம்மளுக்கு நல்லா தெளிவா தெரியும், பளபளப்பா இருக்கனால தெளிவா தெரியும். அந்த கிளாஸ் டியூப்லயும் ஒட்டாது. சரியா? அது வந்து ஏதாவது லைட் போனாலும் ஒளி ஊடுருவாது. ஏன்னா லைட் போனா உங்களுக்கு அந்த ரீடிங்கை பார்க்க முடியாது ஆயிரும். அது எங்க எங்க போயிருக்கு எங்க நிக்குன்னு தெரியாம ஆயிரும். ஸோ லைட்டு உள்ள போகாது, ஒளி ஊடுருவாது, ஒட்டாது. சரியா? ஒட்டாத கூட நம்ம மூணா பாயிண்ட தனியா கூட எழுதிக்கோங்க. ஆஹ் ஒட்டாது, நான் ஸ்டிக்கிங். சரியா? கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா சைட்லாம் ஒட்டாது, பளபளப்பா இருக்கும், சைனிங்கா இருக்கும். சரியா? ரைட். சார் எவ்வளோதான் பாயிண்டா இருக்கு? இன்னும் ரெண்டு பாயிண்ட் இருக்கு, அதையும் நம்ம சொல் சொல்லிடுமா? ஃபோர்த் பாயிண்ட் வந்து வெப்பத்தை நன்கு கடத்தும். டெம்பரேச்சரை, அதாவது ஹீட்டை நல்லா கடத்தும். Temperature ஃபாஸ்டா மெஷர் பண்றதுக்கு இது யூஸ் ஆகும். ஏன்னா ஒரு பையன் காய்ச்சல்னு வரான், தெர்மாமீட்டருக்கு வாயில வச்சுக்கிறீங்க, மூணு நாள் கழிச்சு வாப்பா அப்பதான் தெரியும்னு சொன்னா கரெக்டா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு டக்கு டக்குன்னு, ஏன்னா அடுத்தடுத்த ஆட்களை பார்க்க வேண்டியா இருக்கும். அப்ப அந்த டெம்பரேச்சரை குயிக்கா ஃபாஸ்டா மெஷர் பண்ணணும். அப்ப அதுக்கேற்ற வெப்பத்தை நன்கு கடத்தக்கூடிய ஒரு ஒரு சப்ஸ்டன்ஸ் எடுக்கணும். அதுக்கு தான் பாதரசம் குட் சூஸ். சரியா? ரைட். அடுத்த பாயிண்ட், அடுத்த பாயிண்ட் இதுல சரியா என்னன்னா வைடு ரேஞ்ச். அஞ்சா பாயிண்டா அதிக நெடுக்கம், வைடு ரேஞ்ச். இதோடைய பாயிலிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். பாயிலிங் பாயிண்ட்னு எழுதிடுறேன். சரியா? அப்பதான் உங்களுக்கு நோட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அது மாதிரி மைனஸ் முப்பத்தொம்போது டிகிரி செல்சியஸ் தான் ஃப்ரீசிங் பாயிண்ட். இதோட அர்த்தம் என்னன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இருக்க போறானா? இல்ல. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆவரேஜே பாத்தீங்கன்னா முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் தான். முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு எங்க இருக்கு? சரியா? அதனால ஒரு ஓரளவுக்கு நம்ம பெருசாவே இருக்கக்கூடிய இந்த டெம்பரேச்சர் வேரியேஷன்ஸை நம்ம அந்த மெர்க்குரியால அளக்கும். ஏன்னா இது வரைக்கும் அது வந்து ஒன்றும் ஆகாது. முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பாதரசம் ஒன்றும் ஆகாது. முன்னூத்தி ஐம்பத்தி ஏழுல ரீச் பண்ணிட்டுனா கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்பதான் கொதிக்க ஆரம்பிக்கும். அப்ப அது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீசிங் பாயிண்ட் உறைஞ்சி போறது, உறைநிலை புள்ளி மைனஸ் முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸ். உலகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ரொம்ப கூலிங்கான, அதாவது இந்த இந்த அளவுக்கு மைனஸ் முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் இருக்கு. அந்த ஏரியாவுக்கு நீங்க கொண்டு போனீங்கன்னா மட்டும்தான் மெர்க்குரி வந்து உறைஞ்சு நின்றோம், எக்ஸ்பேண்ட் ஆக ஆகாது, விரிவடையாது. பட் நம்ம நம்மளோட ஏரியால எல்லாம் ஜென்ரலான மைனஸ் முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் எல்லாம் வரப்போற கிடையாது. நம்ம இதே நீங்க வாட்டர் எடுத்து பாருங்களேன். வாட்டர் பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல ஃப்ரீஸ் ஆயிரும் வாட்டர். வச்சுட்டு சொல்றேன்.
ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல வாட்டர் வந்து பனிக்கட்டியா மாறிடும். அப்ப இதுதானே பெஸ்ட். இந்த அளவுக்கு ஒரு டெம்பரேச்சர் அதிக நெடுக்கம் வைட் ரேஞ்சை மெஷர் பண்ணலாம். கிளியர் ஆயிட்டாப்பா? ரைட், சரி. இப்ப இது பாதரசத்தை சொன்னேன். ஆல்கஹால் ஏன் சார் யூஸ் பண்றாங்க? Properties of alcohol. ஏன்னா நான் சொன்னேன் ஆல்கஹாலா யூஸ் பண்றாங்கப்பா அப்படின்னு சொன்னேன். ஏன் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இப்ப இங்கிலீஷ்ல எழுதுறேன். வெரி லோ டெம்பரேச்சர், அதாவது ஆல்கஹாலோடைய ஃப்ரீசிங் பாயிண்ட் பாத்தீங்கன்னா உறைநிலை புள்ளி மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ்க்கும் குறைவு. ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ்னா ஏ அப்பா மைனஸ் முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸே ரொம்ப ரேரா இருக்கும்னு, அதுல இருந்து கம்மியாகுது. புரியுதா? அப்போ ரொம்ப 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 கோல்டான பிளேஸ்ல மட்டும்தான் இந்த அதாவது மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ்ல டெம்பரேச்சர் மெஷர் பண்ண நம்மளால முடியாது. மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸ்ல மற்ற எந்த இடத்துலனாலும் இந்த ஆல்கஹால் இருக்கக்கூடிய தெர்மாமீட்டரை யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ் தானே. அப்போ இப்போ மைனஸ் முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸ்ல இருக்கக்கூடிய பிளேஸ்ல கூட நீங்க பாதரசம் thermometer யூஸ் பண்ண முடியாது, ஆல்கஹால் thermometer யூஸ் பண்ணலாம். ஏன்னா அவரு அதுலயும் ஒர்க் ஆகாது, ஒர்க் ஆவாரு. கரெக்டா? இது புரிஞ்சு போச்சா? ரைட். ரெண்டாவது பாயிண்ட் லார்ஜ் எக்ஸ்பான்ஷன், அதிக விரிவடையும் தன்மை. தமிழ்ல அதிக விரிவடையும் தன்மை. ஒரு டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் கூடினாலும் நல்ல ஆல்கஹால் பார்த்தீங்கன்னா நல்ல ரொம்ப அதிகமாக நல்ல எக்ஸ்பான்ஷன் காட்டும். நல்லா அழகா விரிவடைகிறத நம்ம பார்க்கலாம். லேசா விரிவடைந்தா நமக்கு கண்ணு தெரியாது, அப்படிதானே? அப்போ ஒரு டிகிரி இப்போ ஒன்னா ஆல்கஹால் தெர்மாமீட்டர்ல ஒரு டிகிரி சப்போஸ் இங்க நான் ஒண்ணுன்னு நோட் பண்ணிடுவோம், இன்னொன்னு இங்க நோட் பண்ணிருக்கோம். இப்படி ஒருத்தன் நூறு டிகிரி செல்சியஸ்ல இருக்கான், இன்னொருத்தன் தொண்ணூத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ்ல இருக்கான். தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது வைக்கிறோம், அடுத்து நூறு பார்க்கும்போது நல்லா எக்ஸ்பேண்ட் ஆங்க, எக்ஸ்பான்ஷன் காமிச்சு ஆல்கஹால். அப்படின்னா நம்மளால பார்க்க ஈஸியா முடியுது, விசிபிளா இருக்கு. ஸோ அது ஒரு நல்ல காரணம். சரியா? ரைட்டா? ரைட். அடுத்து மூணாவது பாயிண்ட் விசிபிலிட்டி, தெளிவு. ஆல்கஹாலுக்கு நீங்க கலர் கொடுக்க முடியும். நம்ம ஒரு நல்ல பிரைட்டான கலரை நீங்க ஆல்கஹால் கொடுக்க முடியும். ஸோ அதனால நம்ம பார்க்கறதுக்கு ஈஸி. ஒரு ரெட் கலரோ இல்லைன்னா ஒரு ஆரஞ்சு கலரோ நம்ம அந்த thermometer வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால பார்க்க முடியும். ஓகே, முப்பத்தி நாலு காமிக்குப்பா, முப்பத்தி ஒன்பது காமிக்குப்பா, நம்மளால சொல்ல முடியும். இதெல்லாம் இதுல உள்ள விஷயங்கள். சரியா? ரைட். இப்போ நம்ம அடுத்த டாபிக் போக போறோம். Thermometer வச்சு அதுல ரெண்டெண்ணா யூஸ் பண்ணக்கூடிய ஆல்கஹால், பாதரசம், மெர்க்குரி தெரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து types of thermometer பார்க்க போறோம். வெப்பநிலை மானியுடைய வகைகள். ஒரு மூணு டைப் இருக்கு நம்ம புக்ல. அதை வந்து நம்ம ஒரு நிமிஷம் நேரா போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிளினிக்கல் thermometer, மருத்துவ வெப்பநிலை மானி. இது பேர்லயே இருக்கு மருத்துவ வெப்பநிலை மானின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய ஹியூமன் பாடி Temperature, மனித உடலுடைய வெப்பநிலையை மெஷர் பண்ணதுக்கு யூஸ் ஆகக்கூடிய thermometer கிளினிக்கல் thermometer, மருத்துவ வெப்பநிலை மானி. சரியா? நம்மளுடைய ஹியூமன் பாடி, மனித உடல் வெப்பநிலையை மெஷர் பண்றதுக்கு யூஸ் ஆகக்கூடிய thermometer வெப்பநிலை மானி பார்த்தீங்கன்னா மருத்துவ வெப்பநிலை மானி. ஸோ ஹோம்ஸ்ல, கிளினிக்ல, ஹாஸ்பிட்டல்ல யூஸ் ஆகக்கூடிய thermometer இது. இதோடைய ரேஞ்ச் என்ன, அந்த வேல்யூ இருக்கு. அந்த வேல்யூ நான் சேர்த்து எழுதி போடுறேன். அப்பதான் உங்களுக்கு நான் அந்த ஒரு அனிமேஷன் காட்டும் போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரியா? முப்பத்தஞ்சு degree Celsius to forty two degree Celsius வரைக்கும். ஃபேரன்ஹீட்னா நைன்டி ஃபோர் டிகிரி ஃபேரன்ஹீட்லேருந்து நூத்தி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும். இது வந்து மருத்துவ வெப்பநிலை மானியோடைய ரேஞ்ச். அந்த தெர்மாமீட்டர்ல இந்த அளவு தான் குறிச்சுப்பாங்க. கீழே வந்து முப்பத்தஞ்சு இருக்கும், மேல நாற்பத்தி ரெண்டு இருக்கும். ஃபேரன்ஹீட்ல குறிச்சாங்கன்னா கீழே தொண்ணூத்தி நாலு இருக்கும், மேல நூத்தி எட்டு இருக்கும். அப்படிதான் இருக்கும். புரியுதா? நம்மளுடைய மனித உடலுடைய சராசரி வெப்பநிலை உங்களுக்கே தெரியும், முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லிட்டேன். அதாவது முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ்னா ஃபேரன்ஹீட்ல தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட்.
இது வந்து நார்மல் பாடி டெம்பரேச்சர், மனித உடலுடைய சராசரி வெப்பநிலை. இது வந்து இந்த இதுலலாம் இருக்கும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இந்த கிளினிக்கல் தெர்மாமீட்டர்ல ஒரு கிங்க் இருக்கும். கிங் அதாவது குறுகிய வளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. குறுகிய வளைவு. அதை நான் வந்து சொன்னா உங்களுக்கு தெரியாது, நான் வந்து ஒரு பிக்சர் காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. உங்களுக்கு ஸ்கிரீன் இப்ப தெரியும், தெரியுதா? ரைட். இது கிளினிக்கல் thermometer. இந்த இருக்கு பாத்தீங்களா, இதுதான் குறுகிய வளைவு. இந்த தெர்மாமீட்டர்ல இந்த இடத்துல பாதரசம் இருக்கும், மெர்க்குரி இருக்கும். இந்த இடம் தான் நம்ம உடம்புல வைப்பாங்க. அப்படிதானே? உடம்புலயோ இல்லை ஏதோ ஹீட்டான பொருள் உடனே இந்த இந்த மெர்க்குரி எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும், இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகி இந்த வளைவை தாண்டி இப்படியே போகும். இங்க நான் குறிக்கேன், இப்படியே போய் ஒரு ரீடிங்கை காமிக்கி. இப்போ முப்பத்தேழு அப்படின்னா நான் நான் சொன்னேன் நார்மல் பாடி டெம்பரேச்சர் ஒரு நூ முப்பத்தேழு டிகிரி வரைக்கும் அது எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு பாருங்க. இது ஸ்டெம்னா அதோட தண்டு மாதிரி, சரியா? அதை சுத்தி கிளாஸ் இருக்கும், நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி போட்டிருப்பாங்க. ரைட். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் ஏன் சார் இந்த வளைவை நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வாட்ச் பண்ணிப்பீங்களான்னு தெரியல. நம்ம வீட்டில் சாரி நம்மளுடைய நம்ம வீட்லயும் சரி ஹாஸ்பிட்டலும் சரி thermometer நம்ம வாயில வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா உதறுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. ஏன் உதறுதாங்க? யார்கிட்டயா கேட்டிருக்கீங்களா? யாருக்கா தெரியுமா? சொல்லுங்க. உதறுவாங்க, ஏன் உதறுவாங்க? Any idea? சரி, ஓகே, நானே சொல்றேன். இப்போ ஒருத்தருடைய உடம்புல வைக்கிறாங்க, இந்த தெர்மாமீட்டர்ல இருக்கக்கூடிய அந்த பாதரசம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இப்படி வந்துருது, இப்படி இங்க வரைக்கும் வந்துருது, முப்பத்தி ஏழோ முப்பத்தெட்டோ ஏதோ ஒன்று காமிக்கி. திருப்பி அந்த thermometer எடுத்துடுறாங்க. உடனே பாதரசம் வந்து கீழே வந்துடக்கூடாது, அப்படிதானே? கீழே இந்த சைடு வந்துடக்கூடாது. வந்துட்டா நமக்கு ரீடிங் தெரியாது, அப்படிதானே? ஸோ அதனாலதான் இந்த வளைவா வச்சிருப்பாங்க, கீழே வள வராது. புரியுதா? கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆகும் போது கொஞ்சம் கொஞ்சமா இறங்கும், பட் டக்குன்னு இறங்காது. அப்படியே இறங்குனாலும் இந்த வளைவை தாண்டி இறங்கிறது, சரியா? அதனால இது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்ப நல்லா உதறுதாங்கன்னா இந்த தெர்மா அந்த பாதரசம் ஃபுல்லாமே இந்த இடத்துக்கு திருப்பி வந்துடும், இந்த இடத்துக்கு திருப்பி வந்துடும். ஏன்னா அங்க வந்தாதான் திருப்பி ரீசெட் பண்ண முடியும், திருப்பி ஃபர்ஸ்ட் இருந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் புது புதுசா ஒரு பேஷண்ட் வாயில வைப்பாங்க, உடனே அங்கேருந்து ரீடிங் அப்படியே மேல வரைக்கும் போகும். புரியுதா? ஸோ அதுக்கு தான் அந்த கிங் அப்படிங்கிற குறுகிய வளைவு இருக்கும். இது வந்து எங்கன்னா மருத்துவ வெப்பநிலை மானில யூஸ் பண்ணுவாங்க. புரியுதா? ஸோ இன்னைக்கு இது வரைக்கும் போவோம், மருத்துவ வெப்பநிலை மானி வரைக்கும் போவோம். அடுத்த கிளாஸ்ல அந்த ரெண்டு டைப் சொன்னா அதை அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு உண்டான அந்த சிமுலேஷனை பார்த்துப்போம். ஒரு நிமிஷம் ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். இப்போ இல்லை நீங்க நீங்க பாருங்க என்ன நடக்கு. மாலிகூல்ஸ்லாம் மூவ் ஆயிட்டு இருக்கு. வெரி குட், ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கு. நான் ஹீட்டை கொடுக்குறேன், ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் ஆகுது. ஏன்னா எனர்ஜி நீங்க கொடுத்துருக்கீங்க. சைட்ல பாத்தீங்கன்னா இதுதான் thermometer. நான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து இந்த கிளினிக்கல் மட்டும் சொல்லி கொடுத்தேன், மருத்துவம் மட்டும் சொல்லி கொடுத்தேன். அதனால அதை மட்டும் நீங்க பார்த்தா போதும். சரியா? இந்த மருத்துவத்துல பேசிக்கான ரீடிங்க பாருங்க. கீழே உள்ள ரீடிங் முப்பத்தஞ்சு நான் சொல்லி கொடுத்தேன்னா மேல நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் இருக்கும். சரியா? புரியுதா? இப்போ நம்ம வந்து இதை இன்க்ரீஸ் பண்றேன், குறைக்கிறேன், அதுல குறையும் பாருங்க, அவ்வளவுதான். புரியுதாப்பா? இதுதான் கிளினிக்கல் thermometer, மருத்துவ வெப்பநிலைமானி. இதுல உள்ள ரீடிங்கை நீங்க பாருங்க. கிளினிக்கல் thermometer முப்பத்தஞ்சு டிகிரில தான் கீழே இருக்கும் லோ ரீடிங். ஹை ரீடிங் வந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணாங்க? நான் சொன்னேன் ஹோம்ஸ்ல, கிளினிக்ல, ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்ணாங்க. நம்மளுடைய பாடி டெம்பரேச்சரை மெஷர் பண்றதுக்கு இந்த மாதிரி வெப்பநிலைமானி தான் யூஸ் பண்ணாங்க. அதான் சொல்லியிருக்காங்க, use to measure human body temperature. இதுல ஒரு குறுகிய வளைவு இருக்கும், கிங் இருக்கும். எதுக்கு? மெர்க்குரி ஃப்ரம் ஃபாலிங், மெர்க்குரி திருப்பி கீழே வந்து விழுந்துடக்கூடாது, அந்த இடத்துல நிக்கணும். கண்ணை சொல்லி கொடுத்தோம்னா அதுக்கான இந்த கிங் குறுகிய வளையம் இருக்கும். இதெல்லாம் மருத்துவ வெப்பநிலைமானில உள்ளது. சரியா? ரைட். இந்த கிளாஸ்ல இது வரைக்கும் போதும். அடுத்த கிளாஸ்ல மீதி ரெண்டு டைப் இருக்கு, thermo laboratory thermometer, digital thermometer. அதை நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கணும். சரியா? இன்னைக்கு பார்த்ததுல எதுவும் டவுட் இருக்கா? எதுவும் டவுட் இருக்கா சொல்லுங்க.
உங்களுக்கு டவுட் இருந்தா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட டாபிக் நான் சொல்றேன். நான் என்னெல்லாம் பார்த்தேங்கிற ரீ ஒரு ரீகால் பண்ணிடுறேன். நீங்க உங்க டவுட் இருந்தா நீங்க சேட் பாக்ஸ்ல கேட்கலாம். சரியா? ரைட். ஸோ ஹீட்னா என்ன? ஒரு வகை ஆற்றல். Thermometer டெம்பரேச்சர்னா என்ன? வெப்பத்துடைய அளவு. Degree of hotness or coldness of the body, குளிர்ச்சியோ இல்ல வெப்பத்தையோ அளக்கக்கூடியது. பட் நம்ம கையால கண்ணால அளக்க முடியுமா? முடியாது. அதுக்கு ஒரு டிவைஸ் யூஸ் பண்றோம், அதுதான் thermometer. தெர்மாமீட்டர்ல ரெண்டெண்ணா யூஸ் பண்ணோம், வாட்டர் யூஸ் பண்ண மாட்டோம். Thermometer என்ன பிரின்சிபல் யூஸ் ஆகுது? தெர்மல் எக்ஸ்பான்ஷன், அந்த வெப்பத்தால் விரிவடையுது. Very good. Water use பண்ண மாட்டோம். பாதரசம், ஆல்கஹால். அடுத்து என்ன? மெர்க்குரி, ஆல்கஹால் யூஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அதோட பண்புகள் நான் சொல்லி கொடுத்தேன். திருப்பி அதை சொல்ல வேண்டாம், நான் லேட் ஆயிடும். அதோட பண்புகள் சொல்லி கொடுத்தேன். சரியா? அப்புறம் தெர்மாமீட்டர்ல மூணு டைப் இருக்கு. மருத்துவ வெப்பநிலை மாடி மட்டும் தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம், கிளினிக்கல் thermometer. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிங்கு வளைவா இருந்துச்சு, அதை நான் காமிச்சேன், உங்களுக்கு போட்டோ காமிச்சேன், சிமுலேஷன்லையும் நம்ம பார்த்தோம். சரியா? ரைட். அப்புறம் கீழே இருக்கிற டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, மேலே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. இந்த ரேஞ்சுக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு மேலேயும் பார்க்க முடியாது, அது கீழேயும் பார்க்க முடியாது. சரியா? அதுக்காக அது யூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் இன்னைக்கு கிளாஸ்ல உள்ளது. மீதி உள்ளதை அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். எதுவும் டவுட் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் என்ன செய்த. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.